நிம்மதியான வாழ்க்கை கிடைத்தால் போதும் என்று நீ கேட்கின்றாய். ஆனால் நானோ உனக்கு 100 மடங்கு பலனை கொடுக்கக்கூடிய வகையில் பேரதிர்ஷ்டத்தை உன்னை நோக்கி அனுப்பி வைத்து விட்டேன். நீ அதை பெறுவதற்கு சில தகுதிகள் உன்னிடம் இருக்க வேண்டும். முதல் தகுதி உனக்கே தெரியும், நன்றாக தெரியும். ஒரு முறை சொல். அந்த முதல் தகுதி நம்பிக்கை. இரண்டாவது தகுதி பொறுமை. இவை இரண்டையும் இத்தனை நாள் நீ கட்டி காப்பாற்றியதன் காரணமாக இப்பொழுது உன்னுடைய கரத்தை இந்த அதிர்ஷ்டம் வந்து அடைய போகின்றது. ஒரு விஷயத்தில் முன்பெல்லாம் அவசரப்பட்டாய், எப்பொழுது மாற்றம் வரும் என்று ஏக்கத்தோடு காத்திருந்தாய். இப்பொழுது எல்லாம் அந்த விஷயத்தை மறந்து நடக்கும் பொழுது நடக்கட்டும், எல்லாம் இறைவனின் செயல். பாபாவின் கருணை இருந்தால் நடக்கும், ஆசிர்வாதம் இருந்தால் அது தானாக சரியான நேரத்தில் நடக்கும் என்று பொறுமை காக்க ஆரம்பித்தாய். அந்த விஷயம் இப்பொழுது அதே நிகழ்வு என்னுடைய ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றதன் காரணமாக உன் வாழ்க்கையை வந்து அடைந்து உன்னை ஆச்சரியப்படுத்தப் போகின்றது. நீ எதிர்பார்த்ததற்கும் மேலான பலனோடு அது உன்னை வந்து சேரும் பொழுது எந்த அளவிற்கு நீ ஆச்சரியப்பட போகின்றாய் என்கின்ற ஒன்று என் கண் முன்னால் இப்பொழுது காட்சியாக ஓடுகின்றது. ஷீரடிக்கு நீ வர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய், நிச்சயம் அது நடக்கும். என்னை நம்பிய குழந்தைகளை நான் வாழ்நாளில் ஒரு முறையாவது என்னுடைய பாதம் பட்ட அந்த நிலத்தை தொட செய்திடுவேன். கவலை வேண்டாம், கலக்கத்தை விடு. உன் மனதில் இருக்க குறைகள் எல்லாம் நீங்கிவிடும். ஒரு குறையும் இல்லாமல் நீ இனி நல்லபடியாக வாழ்வாய் என்பதுதான் நான் இன்றைக்கு உனக்கு கொடுக்கக்கூடிய ஆசிர்வாதம். பேரதிர்ஷ்டத்தையே உனக்கு நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். அதை பெறுவதற்கான தகுதியை முழுவதுமாக பெற்றுவிட்டாய். இரக்க குணத்தோடு இருக்கும், மென்மை குணத்தோடு இருக்கும் உன்னுடைய மனதை பலர் காயப்படுத்தி புண்படுத்தி ரணப்படுத்தி இருக்கின்றார்கள். அதற்கெல்லாம் மருந்தாக தான் இந்த பேரதிர்ஷ்டம் உன் வாழ்வை நோக்கி இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றது. பாபாவினுடைய நினைவு இருக்கக்கூடிய உன்னுடைய மனதில் எப்படி நிம்மதி இல்லாமல் இருக்கும்? நிம்மதியோடு கூடிய வாழ்வை தான் நான் உனக்கு கொடுப்பேன். நான் வசிக்கும் இதயம் அமைதியும் நிம்மதியும் எப்பொழுதும் கொண்டு இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று பல நல்ல விஷயங்களை நான் இப்பொழுது செய்து கொடுத்து விட்டேன். நடக்காதோ என்று நீ நினைத்த அந்த விஷயம் நல்லபடியாக கைகூடி வரும். என்னுடைய கரங்களால் கொடுத்தனுப்பிய விஷயம் உன் கரத்தை வந்து சேர்வதற்கு நடுவில் இனி எந்த ஒரு தடையோ தடங்களோ எதுவுமே இல்லை. அத்தனை தடங்களும் அழிக்கப்பட்டு விட்டது. பிரச்சனைகளை எல்லாம் விரட்டி அடித்து விட்டேன். யாசகம் கேட்டு உன் கஷ்டத்தை நான் பெற்று கொண்டேன். தாராளமாக உன் மனம் இருந்ததால் எல்லா கஷ்டத்தையும் நீ கொடுத்து விட்டாய். எப்பேற்பட்ட அன்புக்கு இனி நீ சொந்தக்காரன் என்பதை நீ உணரும் பொழுது பூரிப்படைந்து விடுவாய். பல நல்ல எண்ணங்களும் குணங்களும் கொண்ட மனிதர்கள் உன்னை சூழ்வார்கள். சூதுவாது தெரியாத கள்ளம் கபடமற்ற நபர்களால் நீ சூழப்படுவாய். நல்ல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடப்பதை பார்த்து மெய் சிலிர்க்கப் போகின்றாய். அத்தனை நிகழ்வும் என்னுடைய ஆசிர்வாதம் இருந்ததால் பேரதிர்ஷ்டத்தோடு உன்னை தேடி வரப்போகின்றது. தயாராகி விட்டது உன்னை நோக்கி புறப்பட. எத்தனை ஜென்மங்கள் நீ செய்த புண்ணியத்தின் பலனாக இந்த பிறவியில் அந்த பேரதிர்ஷ்டம் உன் வாழ்க்கை வந்து நிரப்பும். இந்த அற்புதமான காலகட்டத்தில் நீ என்னை பார்த்ததால், நான் உன்னை பார்த்ததால் சோதனைகள் முடிந்து நல்ல நேரம் ஆரம்பமானது. உன் பிரச்சனைக்கு எல்லாம் முடிவு வந்து விட்டது. நல்லதொரு திருப்பத்தோடு நல்லதொரு மாற்றத்தோடு பேரதிர்ஷ்டத்தை இப்பொழுது நீ சந்திக்கப் போகின்றாய். நல்லது நடக்கும்.